எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம வீட்டுக்கு போறதையே வழி மறந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆமா ரோஜி, நானும் மறந்தே போயிட்டேன். இங்கிருந்து தப்பிக்க வழி நம்மளுக்கு ஏதாவது இங்க திங்ஸ் கிடைச்சதுன்னா அது மூலியமா நம்ம தப்பிச்சு போயிடலாம் ரோஜி. அப்ப நம்ம ஏதாவது தேடுவோமா பிண்டு, இங்க ஏதாச்சும் கிடைக்குமான்னு? ஓகே ரோஜி, ரெண்டு பேரும் தேடலாம். ஆனா இருட்டாகிட்டே இருக்கே, இனி எப்படி நான் தூங்குறது பிண்டு? எனக்கு ஏதாவது டென்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடு, நான் அப்பதான் தூங்குவேன். வாவ் பிண்டு, கலக்கற, உன்னோட டென்ட் சூப்பரா இருக்கு. பிண்டுனா சும்மா ரோஜி. ஏதாவது சவுண்ட் கேக்குதா பிண்டு? கேக்குது ரோஜி. ஐயோ, அது புலி பிண்டு, இங்க வந்துட்டு இருக்கு. ஐயோ புலியா, எங்க இருக்கு ரோஜி? சத்தம் போடாத பிண்டு, நம்மள அது சாப்பிட்ரும். அமைதியா இருந்தாங்கன்னா அதுவே போயிடும். நான் ஒளிஞ்சுக்கிறேன் ரோஜி, நீயும் ஒளிஞ்சுக்கோ. பிண்டு, புலி போயிடுச்சா? போயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன் ரோஜி. எட்டி பார்க்கட்டுமா? போயிடுச்சு ரோஜி, போயிடுச்சு. அப்பாடா போயிடுச்சா? கொஞ்ச நேரத்துல வயிற்றுல புளிய கரைச்சி ஊத்திருச்சு. அது போயிடுச்சு ரோஜி, அதை விடு. நீ என்கிட்ட என்னமோ கேட்டல்ல, என்ன கேட்ட? ஜோக் சொல்லிக்கல்ல கேட்டல்ல. நான் ஜோக் சொல்லட்டுமா ரோஜி? ஷப்பா முடியல. சரி சொல்லு கேட்போம். ஒரு வீட்டில் அம்மாவும் பையனும் இருந்தாங்களா. அவங்க பையன் எப்பவுமே லேட்டாக தான் வருவானா ஸ்கூல் முடிச்சு. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு நேரத்தில் வந்துட்டானா. அப்பா அவங்க அம்மா சந்தேகம் வந்து அவங்க அம்மா கேள்வி கேட்குறாங்க, ஏன் மகனே நீ வந்து நேரத்தில் வந்துட்ட? இல்லைம்மா, ஸ்கூலில் என்னை ஒரு மிஸ் ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் தான் பண்ணேன்னு ஃபஸ்ட்டு ஆன்சர் சொன்னேன், அதனால என் நேரத்தில் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? என் செல்லம்மா தான் அப்படி என்ன பதில் சொன்னா? என்ன கேட்டிருப்பாங்க? அதுவா, இருமா சொல்கிறேன். என்ன கேட்டாங்கன்னா, என் தலையில யாரா கல்லை தூக்கி போட்டதுன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் தான் போட்ட மிஸ்ன்னு சொன்னேன். என்னை நேரமாக வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு Bintu joke. Good morning Bintu. Morning Roji. Roji, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னது? என்ன கண்டுபிடிச்ச பிண்டு? இங்க பாத்தியா ரோஜி, எனக்கு மொபைல் ஃபோன் கிடைச்சது. அதை வச்சு நம்ம இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிக்கலாம். ஆ பிண்டு, ரொம்ப நல்ல ஐடியா, ஏதாவது ட்ரை பண்ணு. ஹலோ ஹலோ, நான் பிண்டு பேசுகிறேன் சார், கேட்குதுங்களா? சார், நான் இங்கே ஃப்ளைட்டில் வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி தவறுதலாக பீச்சில் வந்து விழுந்துட்டோம். இங்கிருந்து எங்களுக்கு வெளியில் வர தெரியல, எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? கட் ஆயிடுச்சு ரோஜி. இரு பிண்டு, ஏதாவது வழி கிடைக்கும். பிண்டு, ஏதாவது வழி கிடைக்கும் விடு. மழை வர மாதிரி இருக்கு, இங்கே ஏதாவது கொடை கிடைக்குமா? இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கு ரெண்டு கொடை. இரு பிண்டு, நான் எடுத்துட்டு வரேன். பாத்தியா பிண்டு, நான் சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. எப்படியோ கொடை கிடைச்சிருச்சு இல்லை ரோஜி? நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. Oh my God.